ஜூன் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா சந்திர மங்கள யோகம் பெறக்கூடிய ஒரு வாரம். இந்த வாரத்துடைய ஆரம்பத்தில் 2 நாட்கள்லேயே நிறைய பேருக்கு சக்ஸஸ் வர்றது. எப்படிப்பட்ட சக்ஸஸ்னா, சந்திரமங்கலம்னா ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, விவசாயம் ரீதியாக, நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடும். இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு உபஜயஸ்தானமாக இருக்கக்கூடிய மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே திருவாதிரை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றதுங்கிறது மிகப்பெரிய யோகம். அந்த சஞ்சாரம் வந்து எல்லாருக்குமே லாபத்தை கொடுக்கும். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்கிறது, லக்ஷ்மி நாராயண யோகம் இருக்கிறது. இந்த மாதிரி யோகங்கள்லாம் பொதுவாக எப்பாவது ஒரு தடவை தான் இப்படி அமையும். அது இந்த வாரத்தில் ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க போகிறது. அது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு லக்னங்களுக்கும் எப்படிப்பட்ட ரிசல்ட்டை கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். முதல் 2 நாட்கள்லேயே செவ்வாய் சந்திரன் சேரும் பொழுது குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட போட்டி தேர்வுகள் சம்பந்தப்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி கவர்மெண்ட் பேஸ்டு மெரிட்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் 23, 24 இந்த 2 நாள்லேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25, 26லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா தொழில் வேலைகளில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கறது, நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் வட்டம், எதிர்பார்க்கக்கூடிய அந்த சப்போர்ட்டு, எதிர்பார்க்கக்கூடிய பணம், லோனு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள். பேசிக்கலாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரியன் புதன் சுக்கிரன் சேரும் பொழுது தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். வண்டி வாகனத்தினால் யோகம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ பேசிக்கலி நீங்கள் சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 100% பொருளாதார ஏற்றம் 150% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வேண்டுங்க. நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக கைகூடும் இந்த வாரம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது இந்த வாரம். எப்படி? முதல் 2 நாட்கள்ல சந்திர மங்கள யோகம் இருக்கிறது, அது விரயத்தில் இருக்கிறது. அதனால இடமாற்றத்தின் மூலியமா வெற்றி, தொழில் மாற்றங்கள் மூலியமா வெற்றி, அலைச்சல்கள் மூலியமா ஆதாயங்கள், இரவு நேரத்தின் மூலியமா, இரவு நேரத்துல பயணங்கள் மூலியமா ஆதாயங்கள். ஆனா ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது 25, 26 இந்த 2 நாட்கள் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகிறது. இப்போ குரு பார்வை சந்திரனின் மேல் விழுகும் பொழுது குருவிற்கு யோகம். இன்னொன்று குருவுடைய நின்ற நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரம். வீட்டில் சண்டை சச்சரவு வந்ததுன்னா அது சரியா போகும். பேசிக்கலி பெண்களுக்கு அபாரமா இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஏன்னா 2ஆம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது தன்னுடைய வார்த்தைகள்லேருந்து வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாரம்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னா 200%, பொருளாதார ஏற்றம் 150%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுப்பாள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துடைய பலம் இருந்தாதான் பொதுவாக ஒரு ஜாதகத்துல வெற்றி பெற முடியும்னு சொல்லுவோம். லக்ன பலம் இல்லைன்னா எந்த பிரயோஜனம் கிடையாது. நீங்க தலைகீழா நின்னாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், மிதுன லக்னத்தில் பெறக்கூடிய நபர்கள், மிதுன ராசியில பெறக்கூடிய நபர்களுக்கு பெரிய சக்சஸ். அதுவும் புதன் வந்து கனெக்ட் ஆகிறதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய சக்சஸ். இந்த நாட்களில் பொதுவாக நீங்கள் எதை தொட்டாலும் சரி, அதாவது பணத்தின் ரீதியாக பொருளாதாரத்தின் ரீதியாக நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும், திருப்தியும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் திருப்தி இருக்கும், பணம் இருக்காது. பணம் இருக்கும், திருப்தி இருக்காது. இப்படி ரிவர்ஸ் the scenario தான் நடக்கும். அதனால் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள். மெயினாக ஆண்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட குடைச்சல் நீங்கக்கூடிய, நல்ல ஆர்டர்ஸ் வரக்கூடிய, நல்ல வேலைகள் அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னா 75% பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 200% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 25, 26 இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அதிகரிக்கும். கோபதாபங்களை குறைக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். அவ்வளோதான். இதுக்கு 3 நெகட்டிவ் பாயிண்ட் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா முதல் 2 நாட்களும் இறுதி 3 நாட்களும் சூப்பராக இருக்கு. ஏன்னா ரொம்ப முக்கியமானது சந்திர மங்கள யோகம், கஜகேசரி யோகம், அதே மாதிரி புதாதித்ய யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம். இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய போகிறது. வரவேண்டிய பணம் பாக்கிகள் வசூலாகும், சண்டை சச்சரவுகள் முடியும், நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் பண்ண முடியும். கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பஞ்சாயத்துகள் எல்லாமே முடிவடைய போகிறது. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான பிராயச்சித்தம் முடிய போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் பெருக போகிறது. பொதுவாக உடம்பு பாதிப்புகள், மனம் ரீதியான உளைச்சல் எல்லாமே முடிய போகிறது. அதனால் இயல்பாகவே நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கால பிரமாணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் பெரிய சக்சஸ் உண்டு. நினைச்சது எல்லாமே சக்சஸ், நல்ல பண வரவு, நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த வாரம் முழுக்க முழுக்க சூப்பராக இருக்குது. ஒரு 2 நாள் மட்டும் கவனமாக இருங்க, பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம்னா 85, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த வாரத்தில் 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. நட்பு வட்டாரங்கள் மூலியமாக மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறீர்கள். அதுதான் உண்மை. பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், எல்லாத்துலேயுமே பெரிய சக்சஸ், நினைச்ச காரியங்களில் வெற்றி. லாபஸ்தானம் ஆக்டிவாக இருக்கும் பொழுது 1க்கு 2 பிளான், இது இல்லைன்னா அது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். அதனால் நினைச்சது எல்லாமே கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த கஜகேசரி யோகம், குரு சந்திரன் ரெண்டுமே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. 9ஆம் பார்வையாக குரு வந்து சந்திரனை பார்ப்பார். உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். ஃபேமிலியில் கூடிய ட்ரபிள் நிவர்த்தி ஆகும். குழந்தைகள் நல்லா பிளேஸ்மெண்ட்ல உட்காருவாங்க. நிறைய பேருக்கு மனம் ரீதியாக குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள், பிரிவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க.
ஸோ சந்தோஷங்கிறது 100%, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் கோலம் போடுறதுல, டிராயிங் போடுறதுல, ஆர்கிடெக்ட்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, டிராஃப்ட்ஸ்மேனாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு செமையான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். ரெண்டாவது, இந்த 2 நாட்கள் சொல்லும். அந்த 2 நாட்களில் ரொம்ப முக்கியமாக 25, 26 உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். நிறைய பேருக்கு அந்த 2 நாட்களில் குலதெய்வத்துடைய அனுகிரகம், வேலை கிடைக்கிறது, அருமையான ஒரு வரன் அமையிறது, காதல் கைகூடுவது, குழந்தை பிராப்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும். ஸோ பேசிக்கலி நீங்கள் படுற கஷ்டத்துக்கான அருமையான பிராயச்சித்தங்கள் கிடைக்கும். நினைச்சது எல்லாமே கைகூடும். பிளான் பண்ணால் போகிறோம், அந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மனசு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். இன்னொன்று, குருவுடைய பார்வை உங்கள் லக்னத்தில் மேலே விழுகிறதுனால பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. பல சங்கடமான விஷயங்கள்லேருந்து வெளியே வர போகிறீங்க. எதெல்லாம் எதிர்மறையாக இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்துலேருந்து மாறப்போகிறது. மெயினாக பெரியவங்களுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. பெரியவங்களுக்கு ரொம்ப ஜோராக இருக்குது, அருமையாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷங்கிறது 200%, பொருளாதார ஏற்றம் 150%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு பெரிய வெற்றியை கொடுப்பார். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஏன்னா அஸ்மத் இஷ்டார்த்த சித்தையேன்னு சொல்லுவோம். 9ஆம் இடம்னா பாக்கியம், பாக்கியம்னா லக்கு, லக்குனா போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள், பிராயச்சித்தங்கள், வீட்டில் முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணியங்கள் எல்லாமே அப்படியே வலிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். 26, 27 இந்த 2 நாட்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். நீங்க யாரை பார்க்கணும் அப்படின்னு வெயிட் பண்றீங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள், மிகப்பெரிய சன்னியாசிகள், மிகப்பெரிய பண்டிதர்கள், மிகப்பெரிய மகான்களுடைய ஆசீர்வாதம் பிறக்கும். ஏன்னா 9ஆம் இடம்னா ஆசீர்வாதத்துக்கான ஸ்தானம். அதில் சூரியன், சுக்கிரன், புதன் சேரும் பொழுது மிகப்பெரிய நபர்களுடைய ஆசீர்வாதம், அதுவும் ஆடிட்டிங் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனம் ரீதியாக, உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி பெற வைக்கும். மெயினாக சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு வாக்பலித்தத்தை கொடுக்கும். சூப்பராக இருக்குது. துலாத்துக்கு பயங்கரமாக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். அதுவும் ரொம்ப முக்கியமாக மூத்த பெண்களுக்கு ரொம்ப சாதகமான வாரமாக இருக்கப்படுது. அது சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பாள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரத்துல ரொம்ப முக்கியமா உங்க லைஃப்ல எதெல்லாம் கஷ்டம், எதெல்லாம் நடக்காதோ அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அது அத்தனையும் நடக்கும். ஏன்னா இந்த ஒரு காலகட்டங்களில் பொறுத்து பொறுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய சக்சஸ் கொடுக்கும்.
நம்பிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். பணம் ரீதியாக எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ, எதெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். அதுவும் விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரத்தில் முதல் 2 நாட்களே நிறைய பணத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள். அது அஞ்சாம் பாவம்னா பொதுவாக குழந்தைகள், குருனா குழந்தை, குழந்தை ஸ்தானம் தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு குழந்தை ஸ்தானம் ஏற்படும். இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஹெல்த். ஹெல்த்தை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு தான் போகிறோம், வெல்த் ஆட்டோமேட்டிக்காக சேரும். அதனால் பெரிய சக்ஸஸ், எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். பேசிக்கலாக ஆண்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ சந்தோஷம் அப்படின்னா 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை பேசிக்கலா உருவாகக்கூடிய வாரம். ஏன்னா சந்திர மங்கள யோகம் லக்னத்துல வருகிறது. ஏன்னா லக்னத்துல சந்திரன் கிராஸ் ஆகும் பொழுது செவ்வாய் ரொம்ப பலமா மேஷத்துல உட்கார்ந்துருக்காரு. மேஷம், சிம்மம், தனுசு சூப்பரா இருக்கு. பொதுவாகவே இந்த காலகட்டங்களுக்கு வீடு அமையுங்க. வீடு கிரகப்பிரவேசம் செய்வீர்கள், புது வீட்டுக்கு நீங்க குடிபெயர்வீங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். எதெல்லாம் போராடிட்டு இருக்கீங்களோ, எதெல்லாம் வந்து எதிர்மறையாக நடந்துட்டு இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். எப்போ இந்த சந்திரன் சனியை போய் தொடறாரோ, சனி சந்திரனை தொடறாரோ, வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்களுக்கும் கட கட கடகடன்னு வியாபாரம் வரும். ஏன் வரும்னா காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு. தனுசு ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கு. குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கக்கூடிய அருமையான வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னா 100%, பொருளாதார ஏற்றம் 85%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 25, 26, 27, 28 இந்த 4 நாட்கள்ல இந்த வாரத்தில் நீங்க என்னெல்லாம் பண்ணணும்னு பிளான் பண்றீங்களோ அது எல்லாமே பாயிண்ட் பை பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ரொம்ப முக்கியமாக லக்னத்துக்கு கிராஸ் ஆகும் பொழுது முக்கியமான மாற்றங்கள், பிரயாணங்கள், நல்ல செலவுகள், முக்கியமான கடன் க்ளோஸ் ஆகிறது, வேலை கிடைப்பது, இது எல்லாமே ஆண்களுக்கு நடக்கும். பெண்களுக்கு அடுத்த 2 நாட்கள்னு சொல்லுவோம், 27, 28 இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அந்த டேட்ஸ்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக பெண்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாரமாக தான் இருக்கப்படுது. அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த வாரத்துடைய ஆரம்ப பகுதிகளில் ஒரு மாதிரி லைட்டாக மனசு கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு செலவு ஆயிடுத்தே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஆனால் more or less it is good, ஒன்றும் பாதிப்பு. ஏன்னா அடுத்த 4 நாட்கள் நல்லா இருக்கிறதுனால இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஸோ சந்தோஷங்கிறது 90, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நினைச்ச காரியங்கள் நடக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல் 2 நாள்லேயே உங்களுக்கு பதவிகள் வரும், ப்ரமோஷன் வரும், நிறைய பேருக்கு ஆஃபர் லெட்டர் வரும், நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் லெட்டர் வரும், நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். யாரெல்லாம் அந்த உயர்கல்வி உச்சக்கல்வியில் ரொம்ப ட்ரை பண்ணுறீங்களோ அது எல்லாமே முதல் 2-3 நாட்களில் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. அடுத்தது 27, 28 இந்த நாட்களில் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், ஒரு பிரயாணம் இருக்கும், நல்ல செலவு ஏற்படும், சந்தோஷமான விஷயங்கள் நிறையா நடக்கும். அதே மாதிரி அவசரத்தினால நிறைய முடிவுகளும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த அவசரம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னம்ங்கிறது 11ஆம் இடம், லாபஸ்தானம். So you will be benefited. So சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 28, 29 இந்த 2 நாட்கள் நீங்கள் என்ன நினைச்சாலும் நடக்கும். மோஸ்ட்லி டிராவல், மோஸ்ட்லி பிரயாணம், மோஸ்ட்லி செலவுகள், இதுதான் அந்த 2 நாட்களில் நடக்கும். அதே மாதிரி வரவேண்டிய பாக்கிகளும் வசூல் பண்ணக்கூடிய நாள் அந்த 27, 28. முதல் 2 நாட்கள் உங்களுக்கு பிரயாணங்கள் இருக்கலாம். அதே மாதிரி தெய்வ அனுகிரகம், உதவிகரம் நீட்டுவது, மனசு உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது. அதுக்கப்புறம் வரக்கூடிய 2 நாள் வேலைகளில் ரொம்ப அதாவது கடுமையான வேலை இருக்கும். கடுமையான ஒரு தொழில் ரீதியாக ஒரு நிறைய பேர் எதிரிகளை பார்ப்பீங்க. அது எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு ஓரளவுக்கு நிம்மதியாக உட்காரக்கூடிய அந்த லாஸ்ட் 4 நாட்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ பேசிக்கலி நீங்கள் என்ன நினச்சாலும் அது பாசிட்டிவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு, பெண்களுக்கு அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது மீனத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றம்னா 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான வார பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் ஜூன் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஜூன் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்போ பார்க்க போறோம். ஜூன் 23ஆம் தேதி பிறந்த நபர்கள் பொதுவாகவே அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறலாம். ஏன்னா நீங்கள் எதெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ எல்லாத்தையுமே டபுள் டபுள் பேக்கப் வச்சுப்பீங்க. இயற்கையான காதலர்கள்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜூன் 23 பிறந்தவங்களுக்கு காதல் கல்யாணம் தான் கைகூடும். அது இந்த வருஷம் கன்ஃபார்ம் ஆகிடும். நிறைய பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்கும், ஆனால் தள்ளி கிடைக்கும். மோஸ்ட்லி கணக்கு சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறைகள், அக்கௌண்டன்சி சம்மந்தப்பட்ட துறைகள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் நல்ல சாதனை புரியக்கூடிய நம்பர் அப்படின்னா ஜூன் 23. ரெண்டாவது, இந்த வருஷத்தில் செப்டம்பர் அக்டோபரத்தில் நீங்கள் என்ன உங்களுடைய லாஸ்ட் 6 மாதம் இது பண்ணணும்னு இருப்பீங்கல்ல, அது எல்லாமே நடந்து முடியும். பெரியவங்களுடைய அனுகிரகம் நல்லா இருக்கும், தைரியமாக இருக்கலாம். ஜூன் 24ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு உங்கள் வீட்டில் பெண்களுடைய உடல்நிலைகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். அருமையான பொண் வருவாங்க, அதனால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு கார் வாங்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த டேட்டுக்கு ஒரு அம்சம் இருக்குது. ஜூன் 24ஆம் தேதி பிறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா கேட்டரிங் பிஸ்னஸில், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வரக்கூடிய பாக்கியம் இயற்கையாக இருக்கிறதுனால விசுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும்னா நீங்கள் எடுத்து படிக்கலாம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு வருடம் உங்கள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது குழந்தை பிராப்தம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஜூன் 25ஆம் தேதி பிறந்த நபர்கள் யாருக்கெல்லாம் வந்து ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் ஓடின்னு இருக்கும், சண்டைகளாக இருக்கலாம், இல்லை முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சொத்து வரணும் வராமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு வருடமாக இருக்கப்படுது. அக்டோபருக்கு அப்புறம் சரியான மாற்றம் இருக்கிறது. எந்த விஷயத்தையுமே உங்களால் செய்ய முடியாதுன்னு இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நல்லபடியாக செய்ய முடியும்னு நீங்கள் நம்புவீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை பொதுவாகவே இருக்காது. ஆனால் இந்த வருடத்துலேருந்து நல்ல நம்பிக்கை இருக்கும். உங்கள் மேலே எல்லாத்துலேயுமே ரெஸ்பான்சிவ் உங்கள் கையில் கொடுப்பாங்க. பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கப்படுது. பேசிக்கலாக பெண்கள் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சாதனை புரிய வேண்டும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஜூன் 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையில் அடிபட்டு கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பீங்க. 32 வயசுக்கு மேலே தான் உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள். இந்த 32 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இயற்கையாகவே தெய்வத்துடைய அனுகிரகம்ங்கிறது வந்துடும். இதுக்கு மேலே அடித்து எந்த பிரயோஜனம் கிடையாது, இவன் இப்படியே தான் இருப்பான் அப்படின்னு டிசைட் பண்ணிடுவார் கடவுள். அதனால் இந்த வருடத்துலேருந்து ரொம்ப முக்கியமாக ஜூன் ஜூலைக்கு அப்புறம் உங்கள் லைஃப் நல்லா மாறும். அது இந்த மாதம் உங்களுடைய பிறந்த நாள்லேருந்தே மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு 2 மாதத்தில் உங்கள் லைஃப்பில் இந்த பணத்தட்டுப்பாடெல்லாம் ஓரளவுக்கு மேட்டர்லாம் சால்வ் ஆகும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் புதுசாக போகணுன்னு எண்ணம் வரும், அது நல்லபடியாகவும் முடிப்பீங்க. தொழில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, அதாவது பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் ரொம்ப முக்கியமாக அக்டோபர் மாதத்தில் தொடங்க போறீங்க. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்க போகிறது, நல்லா இருப்பீங்க. ஜூன் 27ஆம் தேதி பிறந்த நபர்கள் வெளியூர் வெளிநாடுகள், மெயினாக கனடாக்கு நீங்கள் பிஆர் வாங்கிட்டு கிளம்பணும். வெளிநாட்டுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு பிஆர் வாங்கிட்டு கிளம்பணும், அங்கே போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்ல மாற்றங்கள். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா வெளிநாடுகள்லேருந்து இங்கே வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுறது. 9க்கு 4ஆம் பாவகம்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளூருக்கு வர்றது, வெளிநாட்டிலேருந்து உள்ளூருக்கு வர்றது. யாருக்கெல்லாம் அந்த 4ஆம் பாகம் வேலை செய்யுதோ அவங்களாம் வெளிநாட்டில் இருந்தவங்களாம் உள்ளூருக்கு வருவாங்க, சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே ஏற்படக்கூடிய அற்புதமான வருடம். நிறைய பேருக்கு அப்பாவுடைய சொத்துக்களில் டிஸ்பியூட்ஸ் இருக்கும். அப்பா சித்தப்பா இவங்களெல்லாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு பிரச்சனை ஆகிட்டு இருக்கும். அதெல்லாமே வந்து செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகிடும். என்னெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கும். உங்களுடைய தாட் ப்ராசஸ் கரெக்டாக இருந்தால் போதும், நீங்கள் கரெக்டாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று குறைபாடுகள் இருக்கிறது, திருப்தியற்ற நிலைமை இருந்துருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் வீட்டில் ரெக்டிஃபை பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையும் சரி அவங்க வாழ்க்கையும் சரி ரொம்ப அருமையாக இருக்கும். ஜூன் 28ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு 100% கவர்மெண்ட்டில் சீட்டு கிடைக்கும்.
நிறைய பேர் குரூப்ஸ்லாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேர் அப்பாவுடைய தொழில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு ஆண் குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஒரு வாரிசு இல்லை சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வாரிசு உருவாகக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. வீட்டில் பெரியவங்கெல்லாம் உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் ஏற்படும். எப்படிப்பட்ட பெனிஃபிட்ஸ்னால், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். சில பேர் ஏற்றுமதி செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். நிறைய பேர் எழுதுகிற மாதிரி கன்சல்டன்ட் மாதிரி உட்காந்து எழுதி கொடுப்பீங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லாம் உட்காந்து எழுதி கொடுப்பீங்க. அதெல்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர் உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். எப்படிப்பட்ட மாற்றம், இருக்கிற வேலையை வேணான்னு சொல்லி வேறு வேலைக்கு போகிறது, வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறது, அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பேசிக்கலாக பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடம். அதுவும் பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். எப்படி இருக்கும்னா, ரொம்ப முக்கியமாக புதுமண தம்பதிகளுக்குள்ள வீட்டுக்குள்ள சண்டைகள்லாம் நடந்துருக்கும். அதெல்லாம் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் காலி, ஒரு பிரச்சனை கிடையாது, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் பிறந்து விட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஜூன் 29ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக தாயாருடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது, ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயம் எடுக்கணும்னா உங்களை மாதிரி ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஆட்களும் கிடையாது. அதே மாதிரி உங்களை மாதிரி எந்த விஷயத்தையும் ஸ்லோவாக பண்ணக்கூடிய ஆட்களும் கிடையாது. உங்களுக்கு மூடு வந்ததுனா தான் எதையாக இருந்தாலும் செய்வீங்க. உங்களுக்கு மூடு இல்லைன்னா சின்ன ஒரு டம்ளரை கூட நவுத்திங்க வைக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நபர்கள், இந்த மாதிரி மென்டாலிட்டி, இந்த மாதிரி சைக்காலஜி இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். அத்துணை பேருக்குமே வரக்கூடிய நவம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப முக்கியமாக அந்த ராகு கேது பயிற்சி பக்கத்தில் வர வர உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா கேது இப்போ வந்து இப்போ சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. அவர் அடுத்த சூரியனோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரம் பிரயாணம் பண்ணிட்டு வெளியே போகிறதுக்குள்ளே உங்கள் லைஃப்பில் டக்கு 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 டக்குன்னு மாற்றங்கள்லாம் நடந்துடும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், பல விதங்களில் லாபங்கள் கொடுக்கும். என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள், மூத்தவங்க மூலியமாக வரக்கூடிய சப்போர்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பெரிய ஒரு பதவிகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிளான் பண்ண காரியங்கள்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு மீடியா கம்யூனிகேஷன் துறைகளில் ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு கூட இருக்கிறது. அது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைவேறும். அதுவும் ரொம்ப முக்கியமாக நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் ஆண்கள், பெண்கள், வியாபாரிகள், பெரியவங்க, விவசாயிகள் அத்துணை பேருக்குமே சூப்பராக இருக்கும், தைரியமாக இருக்கும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே திருப்தியாக நடக்க, கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.